வணக்கம். உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு பொழிச்சலூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம். பொழிச்சலூர் ஊராட்சியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் அடுத்துள்ள புனித தோமையார் மலை ஒன்றியம் பொழிச்சலூர் ஊராட்சியில் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு காலை பதினோரு மணி அளவில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் ப வனஜா தயாளன், துணைத் தலைவர் ஜோசப், மாவட்ட குழு உறுப்பினர் மனோகரன், ஊராட்சி மன்ற செயலர் சங்கரன் முன்னிலையில் கிராம சபை நடைபெற்றது. பொழிச்சலூர் ஊராட்சியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி எம்எல்ஏவிடம் பொழிச்சலூர் ஊராட்சி பதினைந்தாவது வார்டுகளில் உள்ள குடியிருப்பு மக்கள் தங்கள் பகுதியில் இரவு நேரங்களில் அடையாளம் தெரியாத நபர்கள் குடித்துவிட்டு அட்டுழியம் செய்வதாகவும் இதற்கு காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுத்து தினமும் அந்த இடங்களில் காவல்துறையினர் வருவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், மேலும் சாலை வசதி, தெரு விளக்குகள் அமைப்பு, காங்கிரீட் சாலைகள் அமைக்க வேண்டும் என்றும், ஆங்காங்கே தெருக்களில் சாலைகளில் மழைநீர் தேங்குவதாகவும் மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டும் எனவும், தெருநாய்கள், மாடுகள், பன்றிகள் தொல்லை, குப்பைகளினால் துர்நாற்றம், சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகும் என்றும் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி எம்எல்ஏ அவர்கள் தெரிவிக்கையில், குப்பைகள் சேராமல் இருப்பதற்கும் சாலை வசதிகளும் தேவையான அடிப்படை வசதிகளும் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து பொதுமக்கள் தெரிவித்துள்ள இடங்களில் ஆய்வு செய்வதாக தெரிவித்தார். மேலும் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினரிடம் பொழிச்சலூர் ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் தெரிவிக்கும் பொழுது பத்து வருட காலமாக தற்காலிகமாக மாதம் ஐயாயிரம் ஊதியத்திற்கு பணிபுரிவதாகவும் எங்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்படும் எந்த சலுகைகளும் கிடைப்பதில்லை என பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்ததும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சரிடம் தெரிவித்து இதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் செல்வராஜ், நாகராஜ், பியூலா தேவன், அன்பு, சுகாதார ஆய்வாளர் ரவிச்சந்திரன், அரசு மருத்துவமனையின் தலைமை செவிலியர் பியூலா, அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பொழிச்சலூர் ஊராட்சியில் உள்ள பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பொழிச்சலூர் ஊராட்சி சார்பில் பொழிச்சலூர் ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் சால்வை அணிவித்து வெகுமதி வழங்கி கௌரவித்தார். கிராம சபை கூட்டத்தில் டி நான்கு பம்மல் சங்கர் நகர் காவல் நிலையத்தின் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் சரவணன் உத்தரவின் பேரில் உதவி காவல் ஆய்வாளர் யோகராஜ் மற்றும் ரவிச்சந்திரன் தலைமையில் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள்.
தமிழக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போறோம். போதுங்களா? கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நன்றி. முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அதை அதை தெளிவுபடுத்துவதற்குண்டான ஆணையை நிச்சயமாக நாங்கள் அதை தெளிவுபடுத்த உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும். ஆக தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பாக இருக்கின்ற அரசு இந்த அரசு. ஆகவே தான் அவர் வந்து முதன் முதலாக முதலமைச்சருக்கு இந்தியாவிலே தூய்மை பணியாளர்கள் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என்று மாநகராட்சிகள் முதலே துவங்கி இருக்கிறார்கள். அது படிப்படியாக எல்லா பகுதியிலும் தமிழ்நாட்டிலே தூய்மை பணியாளர்கள் பாதுகாத்த அரசு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.